பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். அண்ணன் என்ன நினைக்கிறேன், சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முதன்மைத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏ கிரேட் ஆசிரியர் எங்க போஸ்டிங் போடுறீங்க? சிட்டியில. தூக்குடா, அங்க போடுறா, சிற்றூர்ல போடுறா. சிற்றூர் இங்க ஒரு C class third grade ஆசிரியரை தான் கிராமத்தில் போடுவான். உண்மையிலேயே நீங்க எல்லாம் ஒவ்வொரு ஆசிரியர் பள்ளியில படிச்சிருப்பீங்க, ஒரு பாடத்தை ஒருத்தர் ஓர் ஆசிரியர் பள்ளியில படிச்சு வந்தவங்க நாங்க. எல்லா பாடத்தையும் ஒரே ஆசிரியர் தான் நடத்துவாரு. எனக்கு இங்கிலீஷ் எடுத்து விடுறது எப்படி தெரியுமில? ஏ வர தி வர இடத்துல தி போடணும் சீமான், ஆன் வர இடத்துல ஆன் போடணும். ஐயா எந்தெந்த இடத்துல தீ வரும், ஐயா எந்தெந்த இடத்துல ஆன் வரும், உட்காருப்பா. ஏன் அவருக்கே தெரியல. உண்மையிலேயே உண்மையிலேயே குறை சொல்லல, தெரியல தெரியல. ஏன்னா அப்படித்தான் நீங்க உங்களுக்கு கழிவறை இருக்கும், கரும்பலகை இருக்கும். எங்களுக்கும் அப்படி கிடையாது. சோத்திலே சும்மா நாங்கள் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு கிடப்போம், மேற்கூரை இருக்காது. அப்போ அதில் என்ன பண்ணணும், மாற்றணும். வரும்போது என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன், பசுஞ்சோலை பள்ளி, அங்கேயே விளையாட்டு திடல், அருகிலேயே பெரிய பண்ணை. என்ன பண்ண, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எல்லாம் இருக்கும். என் பிள்ளைக்கு நானே நாட்டுக்கோழி வளர்ப்பேன் பார்த்துக்க, பண்ணை பண்ணையா வளர்ப்பேன். அப்போ என்ன பண்ணுவேன், இவங்க மாதிரி காலையில் உணவு குழந்தைகளுக்கு அப்படிலாம் கிடையாது. காலையில் உப்புமா பண்ணா உப்புமா போடுறாள், அந்த உப்புமாலாம் கிடையாது. மாடு நானே வளர்ப்பேன், என் பிள்ளைகளுக்கு போதான் மற்றதை விற்பேன். நானே பால்கோவா தயாரிப்பேன், வெண்ணெய் தயாரிப்பேன், நெய் தயாரிப்பேன், தயிர். என்ன பண்ணுவேன், ஒரு ஃபேக்ட்ரி 2000 ஏக்கரில் மாடு கற்பனை பண்ணி பாடுறேன் மேய்து, மாட்டுக்கு தீவனம் அங்கே வளர்ப்பேன். 100 ஏக்கரில் 100 ஏக்கரில் 10 ஏக்கர் குளம், 100 ஏக்கருக்கு 10 ஏக்கர் குளம் வெட்டி மாடு குடிச்சுன்னு மேய்ஞ்சி திரிவான். நீ உள்ள போய் கள்ள வெட்டு கள்ள வெட்டுல அறிய முடியாது, கொண்டே போயிருவேன். சுற்றி ஆக வச்சு கம்பி கம்பிக்கு மேல கம்பி கம்பிக்கு மேல அடுக்கு பார்க்கலாம். எல்லாம் மேய் பால் பால் அந்த மாடு சாணம் போடும், சாணத்தை எடுப்பேன். ஆடு பண்ண வச்சிருப்பேன், புழுக்க போடும் எடுப்பேன். தின்னுட்டு இலைகளை கழிவை போடும் எடுப்பேன். 100 ஏக்கரில் அங்கே பக்கத்தில் ஒரு குப்பை கிடங்கு வெட்டி வச்சிருப்பேன், கொட்டிடுவேன். அப்படியே மக்க வைப்பேன். அதுக்குள்ளிருந்து மீத்தேன் எடுப்பேன், ஈத்தேன் எடுப்பேன், பயோகேஸ் எடுப்பேன். இந்த ஓஎன்ஜிஸ்லாம் ஓங்கி உதச்சி வாடுறாங்க. மாற்று இருக்கு, மாற்று இருக்கு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுத்து, மாற்று. அந்த இடத்துல போடுற சூரிய ஒளியில் மின்தகடு, சூரிய ஒளி மின்பாங்க, காற்றாலை போடுற, காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலையில் மின்சாரம். ஜப்பான், ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள்ல கடல் அலையில தயாரிக்க முடியாதா? எதுக்கு நீ அணு உலையை கட்டிட்டு அழுகிற? எதுக்கு என் நிலக்கரி தாயின் உடம்ப போட்டு கீறிக்கிட்டு கிடக்குற? எதுக்கு ஏன் செய்யற? இது தீர்ந்து விடுகிற வளம். நிலக்கரி தீரும், தீர்ந்து விடும். ஆனால் காற்றாலை தீருமா? தீராது. கடல் அலை தீருமா? தீராத வளம். சூரிய ஒளியில் மின்பூங்கா தீராத வளம். இவன் உண்மையிலே எதுக்கு விளை நிலத்தை பறிக்கிறான்? சூரிய ஒளியில் மின்தகடு போட எவ்வளவு பெரிய பாலைவனம் இருக்கு, டெசர்ட் போடுறா போடுறா. 365 நாள்ல 360 நாள், 60 நாளைக்கு மேகமூட்டமே இல்லாத வெயில் கிடைக்குங்கிறான். போடுங்க.
போடு. என்ன ஓட தகட கழுவ தண்ணி தானே. நீ தான் பெரிய தண்ணி எங்க வச்சிருக்கீல்ல, எங்க தண்ணி இருக்கோ அங்கிருந்து பெரிய ராட்சச குழாயில கொண்டாந்து ஊத்தி கழுவு. இல்லைன்னா காத்தை வச்சு அடிச்சு அப்படியே கழுவி விடு, தொடச்சி விடு தூசிய. செய்ய முடியாதா? ஏன் செய்ய மாட்டேற? செய்ய மாட்டான். இந்த விளைநிலத்தை பறிப்பான், விளைநிலத்தையே பறிப்பான். எல்லாரும் நீ போடு சோலார் பேனல் போட்டு வச்சு தனியா இருக்குது. வந்தவனே அரசுடைமையாக்கி வெள்ள விடான், எல்லா பேரும் ஓடுறான் அப்படின்னு சேட்டை. நீ ஆழமா கவனி. ஆபத்தான அனல் மின்சாரம். உலர் சாம்பலை கொட்டி அனல் மின் நிலையம் இருக்கிற இடங்கள்லாம் வைப்பார். உலர் சாம்பல் முழுக்க சாம்பலை சுவாசிட்டு இருப்பான். சாப்பாடு பூரா சாம்பல். நான் கருப்பு கார்ல போயிட்டு திரும்பும்போது வெள்ளை காரா வருவேன். உண்மையிலே சிரிக்காத, உண்மையிலேயே வா, எண்ணூருக்கு என்னோட வா. எல்லாத்தையும் நேர்ல பார்த்தவன். எந்த பிரச்சனைக்கு இந்த மகன் நிக்கல, என் தம்பி தங்கச்சி நிக்கல. இந்த நாட்டுல எந்த பிரச்சனாலும் முதல் நான் தான். இப்ப என்ன சொல்ல வரேன், எல்லாவற்றுக்கும் உங்களோடு நான் நின்றிருக்கிறேன். இந்த தேர்தலில் இந்த மகனோடு நீங்கள் எல்லாரும் நின்றுங்கள், அவ்வளவுதான் சொல்றேன். காவிரிக்கு போராடினேன், மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாவற்றுக்கும் இந்த மக்களோடு மக்களாக நின்று போராடிய கூட்டம் இந்த கூட்டம். இதற்கு இது என் மண், என் மக்கள். மீனவர் பிரச்சனை, அது மாணவர் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, அது தானி ஓட்டுற பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ஆசிரியர் பிரச்சனை, மருத்துவர் பிரச்சனை, செவிலியர் பிரச்சனை இல்லை, இது என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். நீ பாரு, பார்க்கிற திசையெல்லாம் வேளாண்மை, கூட்டு பண்ண. உள்ள வந்தீங்கன்னா மீன் கிடைக்கும், வாத்துக்கறி இந்த வாத்து வளர்க்குறேன், வேற என்ன வேணும்? பன்னி இந்த பன்னிக்கறி இருக்குது, வேற என்ன வேணும்? வேற என்ன? நாட்டுக்கோழி இருந்தா நாட்டுக்கோழி இருக்குது, வேற என்ன? எல்லாம் இருக்கு, எல்லாம் வளர்ப்பேன். கீரையில் எல்லா கீரை வகை, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணி எல்லாம் வளர்ப்பேன். கூட்டு பண்ணை முறை. இதை செய்ய சொன்னது என்னுடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள். ஈழத்தில் செய்து காட்டியவன் என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்.